தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில் அரசு வேலை வாய்ப்புகளில் வேலை வாய்ப்பை தருகிற அன்றைக்கே, பணியாணைகளை தருகிற அன்றைக்கே அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கு, குறிப்பாக சொந்த ஊர்களில் இடமிருந்தால் சொந்த ஊர்களில், அடுத்தடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஊர்கள் அவர்களாகவே தேர்ந்தெடுக்கிற வகையிலான வாய்ப்பை தந்து ஒரு கவுன்சிலிங் நடத்தி பணியாணைகள் தரப்பட்டு வருகிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் கடந்த 4.5 ஆண்டு காலமாக இந்த முறை இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முறையில் பணி நியமனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு 233 பேருக்கு பணி ஆணைகள் தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு புதிய பணி நியமனங்களை தந்து கொண்டிருக்கிறோம். புதிய பணியிடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். புதிய பணி நியமனங்கள் மட்டுமல்லாது புதிய பணியிடங்களையும் உருவாக்கி ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு பணி நியமனங்கள் தரப்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றது என்பது 2021 மே திங்கள் 7ஆம் தேதி. அதற்கு பிறகு இதுவரை இந்த துறையில் நியமிக்கப்பட்டிருக்கிற மருத்துவர்கள் 4337 மருத்துவர்கள், 1091 மருந்தாளுநர்கள், 131 உணவு பாதுகாப்பு அலுவலர்கள், 40 இளநிலை பகுப்பாய்வாளர்கள், 48 இயன்முறை சிகிச்சையாளர்கள், 344 ஆய்வக நுட்பர்கள், 1145 இதர மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள், இவர் சித்த மருத்துவ பணியாளர்கள் 115 பேர், மருத்துவர் மற்றும் பல் மருத்துவர் உளவியல் பேராசிரியர்கள் என்று ஒரு 572 பேர், தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையில் முதுநிலை பகுப்பாய்வாளர்கள் ஒரு 15 பேர், இப்படி தொடர்ச்சியாக 1231 பேர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி கிராம சுகாதார செவிலியர்கள் ஒரு 1231 பேர் என்று இதுவரை MRB என்று சொல்லப்படுகிற மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்யர்மெண்ட் போர்டு என்கின்ற அந்த அமைப்பின் சார்பில் மிக நேர்மையாக வெளிப்படை தன்மையோடு இந்த பணி நியமனங்கள் 9072 பணி நியமனங்கள் தரப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரத்தில் 2147 பேருக்கான அந்த அறிவிப்பு வரவிருக்கிறது. அதேபோல் செவிலிய உதவியாளர்கள் ஒரு 1030 பேர், நிறைய இவைகள் எல்லாம் வடக்கு மன்றத்தில் இருந்தவைகள் இதற்கு தீர்வு காணப்பட்டு இப்போது இந்த பணியிடங்களை நிரப்புவதற்குரிய ஆணைகளை பெற்று இவைகள் இப்போது அறிவிக்கப்பட இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள் அறிவிக்கப்படவிருக்கிறது. சுகாதார ஆய்வாளர்கள் 1429 பேர். இந்த பணியிடங்கள் மிக விரைவில் நிரப்புவதற்குரிய நோட்டிபிகேஷன் வரவிருக்கிறது. இந்த 3 வகையான பணியிடங்களும் நிரப்பப்பட்டதற்கு பிறகு இந்த துறையில் காலி பணியிடமே இல்லாத துறை என்கின்ற நிலை இந்த துறை உருவாக்கப்பட்டதற்கு பிறகு முதன்முறையாக இப்போதுதான் வரவிருக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.